ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சமூக செயற்பாட்டாளர் கிருத்திகா தரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம். ஜீவா டுடே நேயர்களுக்கும் தங்களுக்கும்.
இப்போ ரேபரேலியில் வந்து ராகுல் நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பொதுவாக இந்தியா கூட்டணியை வந்து ஒரு மகிழ்ச்சிப்படுத்தியிருக்கு. ஏன்னா அங்கே அவங்க நிற்கலை, வட இந்தியாவில் ஏன் அவர் நிற்க பயப்படுகிறார், வயநாடை தான் அவர் விரும்புகிறாரு. ஏன்னா வடநாடு என்ன இருந்தாலும் இந்துத்துவ தாக்கம் இருக்குது, பிஜேபி ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கனால ராகுலே நிற்க பயப்படுகிறார். கடந்த முறை கூட வட இந்தியாவில் அவர் தோற்று தானே போனார் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக பேசப்பட்டு வந்த நிலையில், பிரியங்கா நிற்பாங்க அப்படிலாம் சொல்லப்பட்டு வந்த நிலையில் ராகுல் அவர்கள் நிற்கிறாங்க. இந்த மூவை எப்படி பார்க்குறீங்க? இந்த நிலைப்பாடை காங்கிரஸ் எடுத்தது ஒரு பலன்னு பார்க்குறீங்களா, எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து பெருசா கருத்து சொல்றது அப்படிங்கிறது இல்லை. இது எப்போதுமே இவங்க ரெண்டு தொகுதியில நிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடக்கிறதா. ஆஹ் சில பேர் பேசுறாங்க வயநாடு மக்கள் வந்து டேக் it கிராண்டடா, நாங்க ராகுலுக்கு தொகுதினா நாங்க சிங்கிளா நினைச்சோம், ஆனா வயநாடு அப்படி இல்ல, ரேபரேலியும் நிக்கிறது அப்படிங்கிறது எங்களுக்கு இது பண்ணுது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க, வயநாடு கம்யூனிஸ்டுக்கு எதிராக இவ்வளோ தொகுதிகள் இருக்கிறப்ப அவரு யூபிக்கெல்லாம் நான் பயந்துகிட்டு தான் வயநாடுல வந்து இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து விமர்சிச்சாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, அவங்க வயநாடு தொகுதியில நின்னுகிட்டு இப்ப வந்து இன்னொரு தொகுதியே எடுக்கணும், ரேபரேலி ஏன் எடுக்கணும், ஏன் அமை அமைதி எடுக்கல, அமேதி எடுக்கல, இப்படியான விமர்சனங்கள். ராகுல் காந்தி வந்து யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை. ஆனா இந்தியா கூட்டணியும் ராகுல் காந்தியும் ஒண்ணு செய்யும் பொழுது, இப்ப பிஜேபி செய்யறோம் அப்படின்னா பிஜேபி பத்தி கேள்விகளே கிடையாது. இன்னைக்கு வந்து மணிப்பூரோட ஒரு வருடமே மூன்று மிக துக்ககரமான நாள், அதை தான் நம்ம இன்னைக்கு பேசணும். ஆனா ராகுல் காந்தி ரேபரேலியை பத்தி தான் பேசணும். அத இந்தியா கூட்டணி விமர்சிக்கும் அளவுக்கு மணிப்பூர் கொடுமைகளையும் நம்ம பிஜேபியும் விமர்சிக்கல அப்படிங்கிறத தான் நான் இது பாக்குறேன்.
ம் ம் இந்திய இந்தியா கூட்டணியை வந்து முதல்ல அவங்க சொன்னது வந்து இப்போ ராகுல் நம்புறதே சவுத்து தாங்க, ஹிந்தி பெல்ட்டிலலாம் ஒன்றும் இல்லை. அவர் திருப்பி திருப்பி ஜோட யாத்திரை எல்லாம் பெங்களூரு, கர்நாடகா, தமிழ்நாடு, அப்புறம் சிபிஎம் பெல்ட்டாக இருக்கக்கூடிய உங்கள் கூட்டணி கட்சி பலமாக இருக்கக்கூடிய கேரளா, இதில் தான் அவர் நம்புறாரே ஒழிய இந்துத்துவ பெல்ட்டு கவு பெல்ட்டில் வந்து பெருசாக ராகுல் கவனம் செலுத்துவதில்லை. அங்கே பெரிய யாத்திரை இந்த மாதிரி விஷயங்களை கூட வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அது பாஜகவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால ராகுலே பயப்படுகிறார் அப்படிங்கிற விஷயத்தை தான் அவங்க சொல்கிறாங்க. இப்போ அதை வந்து உடச்சிட்டதா பார்க்கலாமா, இல்லை அந்த இந்துத்துவ பெல்ட்டே காங்கிரஸுக்கு சாதகமாக மாறிக்கிண்டு இருக்குதுன்னு பார்க்கலாமா?
இல்ல, இது வந்து இந்த தடவை அதாவது ஈவன் எங்களுக்கே வந்து ஒரு சர்ப்ரைஸான விஷயம் என்ன ஆச்சுன்னா, ஆன்டி இன்கம்பன்சி ஜாஸ்தியா இருக்கு. அது வந்து மத்திய பிரதேஷ்லயும் முன்னாடி இருந்தது, நம்ம வர வேண்டி இருக்கிறது நம்மளோட சில கால்குலேஷன்ல விட்டுட்டோம். சோ இப்ப அகிலேஷ் யாதவ், தேஜஸ்வி யாதவ் போன்றவர்கள் வந்து நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது, ஒரு முதுகெலும்பா இருக்காங்க. சோ அவங்களோட நீங்க பாத்தீங்க அப்படின்னா, இப்ப ரேவந்த் ரெட்டி நம்ம கோயம்புத்தூர்ல வந்து ராகுல் காந்திக்கு கூட்டம் கூடினதை விட பீகார்லயும் உத்தரப்பிரதேஷ்லயும் அதிகமா கூடுது. அதுவும் பிரியங்கா காந்திக்கான வரவேற்பு எப்படின்னா அந்த வைப் அப்படிம்பாங்க. அவங்க எங்க போனாலும் வைப். அது இது வரைக்கும் வந்து காந்தி குடும்பத்துல வந்து கிடைக்காத வைப்னு சொல்லுவேன். இத்தனை நாள் வந்து ஆளும் கட்சியா இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு காப்பாற்ற வந்தவர்கள், நம்மளை காப்பாற்ற வந்தவர்கள் அப்படிங்கிற ஒரு வைப், அப்படிங்கிற வைப வந்து பண்ணிருக்காங்க. இன்னொன்னு கால்குலேஷன் வைஸாவும் நம்ம போவோம். ஏன்னா எலெக்ஷன்ங்கிறது கால்குலேஷன். இப்ப கூட வந்து ஒரு பேட்டி கேட்டாங்க வந்து லிங்காயத்து எப்படி இருக்கு, இங்க நீங்க லிங்காயத்து ஸ்ட்ராங்கா இருக்கிற தொகுதியில தானே வேலை செஞ்சிட்டு இருக்கீங்க. எல்லா எல்லா விஷயமும் இந்த இந்த கால்குலேஷன் இருக்கு. இந்த தடவை தமிழ்நாடு வந்து முழுக்க முழுக்க நம்ம வின்னிங் கால்குலேஷன்ல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால பிரச்சாரம் கூட பெரிய அளவுல யாரும் செய்யல. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வேகமா கோயம்புத்தூர் மாதிரியான சில தொகுதியில விட்டு எதுவும் பெரிய அளவுல வேகமா ஆன பிரச்சாரங்கள் இல்ல. ஆனா இந்த முறை எப்படி இருக்கு அப்படின்னா கால்குலேஷன்ல குஜராத்ல வந்து தலித் மக்கள், முஸ்லிம் மக்கள், ஆஹ் ராஜ்புத் மக்கள், அப்புறம் பிற்படுத்தப்பட்ட இந்து மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து அதை தவிர்த்து ஆன்டி இன்கம்சிக்கு மோடிக்கு இயற்கையாவே எதிரானவர்கள். அஹ் நிறைய பேர் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் குஜராத்ல யாரும் எதிரா எதிரா இருக்க மாட்டாங்கன்னு. உண்மையா போனா அங்கேயும் வந்து அஹ் அறுபது பர்சன்ட்லாம் வந்து மோடி ஜெயிக்கல. ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் எடுத்திருக்காங்க. அந்த குறிப்பிட்ட சதவீதம் வந்து ஜெயிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். தொடர்ந்து ஜெயிச்சிட்டு வராங்க. முதன் முறையா காங்கிரஸ் சாதகமான அலை வந்து குஜராத்தில் வீசுது. இது வந்து it's big surprise. இது குஜராத்தே இந்த லட்சணத்துல இருக்கப்ப, ஏன்னா குஜராத் மக்களுக்கே தெரிஞ்சிருச்சு, தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா போன்ற மா மாநிலங்களோடையும் அகமதாபாத், குஜராத் அதெல்லாம் ஒப்பிடும் பொழுது மிக பின்தங்கி இருக்கும். ஈவன் கேரளா போனீங்கன்னா ஒவ்வொரு கிராமமும் அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். நான் குஜராத் பர்சனலா போனப்ப அந்த மாதிரியான பெரிய வளர்ச்சி எல்லாம் பார்க்கல. இன்னொன்னு என்ன அப்படின்னா, அவங்களுக்கான குஜராத்தி பனியா சமூகம் தான் வளர்ச்சி அடையுதை தவிர்த்து மிச்ச சமூகங்கள் வளர்ச்சி அடையல அப்படிங்கிற ஒரு கசப்பு அவங்களுக்குள்ளேயும் வந்துருச்சு. சோ இப்படி இருக்கும்போது ஊபி, பீகார் அந்த மாதிரியான ஹிந்தி பெல்ட்ல என்ன ஆச்சு அப்படின்னா, யாதவ் சமூகங்கள் வந்துட்டாங்க உள்ள.
ம். ஸோ
ஆஹ் இந்த சமூகம் ஆக்சுவலி முஸ்லிம் சமூகம் நம்மளோட இருக்காங்க, தலித் சமூகம் இருக்காங்க. யூபியில நிறைய இடத்துல முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் முஸ்லிம் சமூகம் சிறுபான்மை இருக்காங்க. நம்மளுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் எல்லாம் தெரியல. நம்ம தமிழ்நாட்டுல ஆக்சுவலி கம்மி. உத்தரப்பிரதேஷ் மாதிரியான ஊர்ல வந்து முப்பதுல இருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் ஓட்டை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்காங்க. தலித் சமூகமும் இப்ப கர்நாடகாலேயே பாத்தீங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி ரெண்டு எடுத்தீங்கன்னா வட கர்நாடகால இருபத்தி மூணு பர்சன்ட் வரைக்கும் போவாங்க. சோ சிறுபான்மை தலித் சமூகங்கள் இந்த தடவை அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் மோடிக்கு ரொம்ப அகேன்ஸ்டா உத்தரப்பிரதேஷ்ல வேலை பாக்குறாங்க, மத்திய பிரதேஷ்ல வேலை பாக்குறாங்க. சோ ஹிந்தி பெல்ட்ல என்ன ஆச்சு அப்படின்னா மிகப்பெரிய மோடி எதிர்ப்பு அலை வந்திருக்கு. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு எதிர்ப்பு அலை வருது. அது வந்து ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் கூட்டம் கூட்டம் கூட்டமா வருது. இந்த தடவை பாருங்க, அமேதி தொகுதியில இருக்கிற அந்த வேட்பாளர் வந்து ராகுல் காந்தி குடும்பத்துக்கு மிக வேண்டியது.
அவரை வந்து அங்க ஒரு நம்பிக்கையோட நிறுத்தியிருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள். இன்னொரு ஒரு விஷயம் வந்து நம்ம இந்திரா ஃபெலோஷிப் டீம்லாம் தெலுங்கானா வேலை பார்க்கறாங்க, அலிதாபாத் அப்படின்னு ஒரு தொகுதியில. அங்க இருக்கிற கேண்டிடேட் வந்து ஒரு ஷெட்யூல் ட்ரைப் கேண்டிடேட். அவங்க வந்து வெறும் சோசியல் ஆக்டிவிஸ்ட். அவங்க உண்மையா சொன்னாங்கன்னா எல்லா கட்சிகளுக்கும் எதிராக வந்து அவங்க வந்து இயக்கங்கள்ல வேலை பார்த்தவங்க. அந்த மாதிரியான சோசியல் ஆக்டிவிஸ்ட்கெல்லாம் காங்கிரஸ் இந்த தடவை தேர்தலில் சீட்டு கொடுத்திருக்காங்க. அதனால இந்த காங்கிரஸோட வழிமுறைகள், ஜனநாயக முறைகள், அதாவது இத்தனை நாள் யாரெல்லாம் நம்மளுக்கு எதிரா இருந்தாலும் இந்த தடவை அவங்க மோடிக்கு எதிர் அப்படிங்கிற போது எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய விஷயம் அப்படின்னு இருக்கு. இன்னொன்னு பாருங்க, எதலு கர்நாடகா, வேக்கப் இந்தியா அப்படிங்க போன்ற அமைப்புகள் வந்து கிட்டத்தட்ட கர்நாடகால வந்து ஒரு முந்நூறு அமைப்புகளுக்கு சேர்ந்து வந்து வேலை செய்யறாங்க. இது வந்து இந்தியா ஃபுல்லா கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு எண்ணூறு அமைப்புகள் வேலை செய்யறாங்க. அப்புறம் இந்திய ஒருமை ஒற்றுமை இயக்கம்னு சொல்லிட்டு அவங்க வேலை செய்யறாங்க. சோ இது காங்கிரஸ் மட்டும் வேலை செய்யக்கூடிய தேர்தலா இல்லாம இந்தியாவே, ஒட்டுமொத்த இந்தியாவே இந்தியாவை ஜெயிக்க வைக்கணும், நம்மளோட டெமோக்ரஸியை காப்பாத்தணும் அப்படிங்கிற ஒரு தேர்தலா தான் நான் இதை பாக்குறேன்.
ம். இப்போ அமைதி தொகுதியை பொறுத்தவரையும் ஸ்மிருதி இரானி சொல்லியிருக்கிறாங்க, என்ன அமைதியில் தோத்துருவோன்னு பயந்துட்டு ராகுல் ஓடிட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஸ்மிருதி இரானி சொன்னதை அவங்க பிஜேபிக்காரங்க ரொம்ப பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அமைதியில் பயந்துட்டீங்க, ஏற்கனவே தோத்துட்டீங்க, அப்போ வயநாடு போனீங்க, இப்போ பயந்துட்டு ரேபரேலி போயிட்டீங்களா, பயந்துட்டீங்களா நீங்கள் பாஜகவிடம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த ஸ்மிருதி இரானி கேட்டதை வந்து பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் ஒரு வார்த்தை ஸ்மிருதி இரானிட்ட கேட்கணும், வெக்கமா இல்ல, அசிங்கமா இல்ல? வாயை திறந்து பேசுறதுக்கு முன்னாடி பிரஜ்வல் ரேவண்ணா பத்தி ஏதாவது பேசுனீங்களா? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு ஒரு பெண்ணா? எது எதுக்கோ குரல் கொடுத்தீங்களே, பிரஜ்வல் ரேவண்ணாக்கு குரல் கொடுத்தீங்களா? மாஸ் ரேபிஸ்ட் அப்படின்னு ராகுலால் வர்ணிக்கப்பட்டவர். மாஸ் ரேபிஸ்ட் பத்தி வாயே திறக்க முடியல உங்களால. பிரிஜ்பூஷன் பரம்பரை, அதாவது பரிவார் பரிவார்னு சொல்லிட்டு பரிவார்ல ஒரு பெண்ணை, மல்யுத்த பெண்ணை இன்னைக்கு சாட்சி மாலிக் கூட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லி அந்த பரிவார்ல இருக்கிறவங்க பையனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. சோ பரிவார் பரிவார்னு பெருசா போட்டுக்கிறீங்க ஸ்மிருதி இரானி இரானி அவர்களே, உங்களுக்கு நிஜமாவே பெண்ணுங்கிறத மறந்து போயிட்டீங்களா? இல்ல அங்க போனா பெண்ணுங்கிற தன்மையை இழந்துடுவீங்களா? நீங்க ராகுல பத்தி பேசுற சமயமே இது கிடையாது. நீங்க இப்ப பேச வேண்டியது மணிப்பூர்ல இன்னைக்கு ஒரு ஆண்டு நினைவு தினம். இன்னொன்னு, பிரஜ்வல் ரேவண்ணா ஒரு பெண்ணா வெக்கப்பட வேண்டிய செயலை உங்கள் கூட்டணி கட்சியும் உங்கள் சொந்த கட்சியும் செய்திருக்கு. அதை பத்தி வாயை திறக்காம இப்ப எதிர்கட்சி விமர்சிச்சா உங்களை பார்த்து சிரிப்பாங்களா? மாட்டாங்க. மக்கள் பார்த்து சிரிப்பாங்க இதெல்லாம் பார்த்தா. ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னு பார்த்து சிரிப்பாங்க. அதுதான் அவங்கள்ட்ட நடக்கும்.
ம் ஸ்மிருதி இரானி வந்து அதாவது நீங்கள் ஸ்மிருதி இரானியிடம் எதிர்பார்ப்பது எல்லாமே ஒரு பெண்ணாக ஒரு தார்மீக அடிப்படையில் உங்களுக்கு ஒரு அறச்சீற்றம் வர வேண்டாமா? ஒரு பெண்களுக்கு எதிரான இவ்வளவு மோசமான இதை செய்த ஒரு கட்சியில் இருக்கிறோமே, அந்த கட்சியினர் மீது இந்த குற்றச்சாட்டுகள்லாம் இன்னும் அப்படியே இருக்கின்றனவே, அதற்கு எந்த விளக்கங்களும் நியாயங்களும் தீர்வுகளும் தீர்ப்புகளும் இல்லாமல் அந்த பெண்கள் கதிகலங்கி நிற்கிறாங்களேங்கிற ஒரு தார்மீக கோபத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அவர்களிடம் ஒரு எல்லல் துணி தானே வருது, தோத்துட்டு ஓடிட்டாங்க அப்படின்னு. அப்போனா பெரிய செல்வாக்கோடு இருப்போம் நம்ம, இந்த இந்த முறையும் நம்ம தான் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கா அவங்களுக்கு? ராகுல் அலையெல்லாம் நம்மளை ஒன்றும் பண்ணாதுன்னு நினைக்கிறாங்களோ?
நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல. நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு தெரியல. நிறைய கொழுப்போட சுத்திட்டு இருக்காங்க பெண்கள். ஈவன் வந்து நம்மளோட குஷ்பு மேடம் கூட எதுவும் எனக்கு பிரஜ்வல் ரேவனாக்கு எதிராக எதுவும் பேசினதா எனக்கு தெரியல. எனக்கு தெரியல, நான் பார்க்கல. என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. பரிவார் பரிவார்னு பேசிட்டு இருக்காங்க. பரிவாருக்கு தான் நான் இது பண்றேங்கிறாங்க. உங்க பரிவார்ல ஒருத்தருக்கு இப்படி நடந்திருக்கு. பிரஜ்வல் ரேவனா எப்படி மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பிரஜ்வல் ரேவனாவை இந்த ஹாசனை மாற்றுவார், அவரும் தன்னை மாற்றிக்கொள்வார் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து பிரச்சாரத்துல சொல்றாரு. அப்படின்னா அவருக்கு எல்லா விஷயமும் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சுதான் இந்த அட்டகாசத்துக்கு துணை நின்று அவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. இதுல ரெண்டு உள்காரணம் இருக்கும். ஒண்ணு ஜேடிஎஸ் ஒழிச்சு கட்டணும், அவங்களோட கூட்டணி சேர்ந்துன்னு ஒரு உள்காரணம் இருக்கணும். இல்லாட்டி ஜேடிஎஸ் மூலமா எப்படியாவது பிரதமர் ஆயிடணும் அப்படிங்கிற ரெண்டு காரணத்தை தவிர்த்து இந்திய பெண்களை பற்றி அக்கறையே இல்லாத ஒரு கட்சியில அந்த ஸ்மிருதி இரானி நம்மளை எல்லல் செய்யாமல் எப்படி என்ன செய்வாங்க? அப்படிதான் செய்வாங்க. நம்மளும் இந்த எல்லலுக்கும் நகைப்புக்கும் ஆளாயிட்டு இருக்கோம். நம்மளுக்கு வேற வழி இல்லை. இவங்களை நம்ம தானே தேர்ந்தெடுத்தோம், இந்திய மக்கள் தானே தேர்ந்தெடுத்தோம்.
இப்போ ஸ்மிருதி இரானி போன்றவர்களுக்கு வந்து நார்த் பெல்ட்டு நம்மது, ஊபி நம்ம இந்துத்துவ பெல்ட்டு, யோகி ஆட்சி நம்ம ஜெயிச்சிருவோங்கிற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறாங்கிறீங்க. ஆனால் வட இந்தியாவில் பிரியங்கா ஒரு ரேலி வந்தபோது அப்போது ராஜ்புத்தர் உட்பட, அதாவது பாஜகவின் வாக்கு வங்கியாக இருந்த ராஜ்புத்துகள் மிகப்பெரிய அளவில் அணிதிரண்டு பிரியங்கா பக்கம் நின்னாங்க. குஜராத்தில் ஒரு எம்பி ராஜ்புத்தர்களை பற்றி பேசினது ஒரு பெரிய அதிர்வு ஏற்படுத்தியது. ஸோ பாஜகவுக்கு வாக்களித்த அந்த ராஜ்புத் சமூக மக்கள் வந்து இப்போ காங்கிரஸ் ஆதரிக்கிறாங்க, பிரியங்கா தலைமை ஏற்றுக்கிறாங்கங்கிற மாதிரி விஷயங்கள் வந்திருக்கு. இப்போ ராகுல் வேட்புமனு தாக்கல் செய்தப்போ ஒரு மிகப்பெரிய அளவில் கூட்டம் வருது. ஸோ இந்த ராகுல் அலை வந்து கண்டிப்பாக ஸ்மிருதி இரானியுடைய வெற்றி நிலை ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது ஒரு தோல்வியை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை காங்கிரஸ்காரங்களுக்கு இருக்கா?
ஆஹ் நம்ம காங்கிரஸ்ல பார்க்க வேண்டாம், விடுங்க. அவங்க நம்புறாங்க நம்பல, அவங்க வேகமா வேலை செய்யறாங்க வேலை செய்யல அப்படிலாம்.
ம் ம் ம்
மக்களுக்கும் மோடிக்குமான தேர்தல் தான் இது. தோத்தா காங்கிரஸ், ஜெயிச்சா மக்கள்.
மக்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுதான் இந்த தடவை மக்களுக்கும் மோடிக்குமான தேர்தல்.
ம்
ஏன்னா மோடி சர்க்காரா இந்திய சர்க்காரா அப்படின்னு நம்ம தீர்மானத்துக்கு வரணும். யாரும் தனிப்பட்ட சர்க்கார் தன்னை நம்ம ஒண்ணும் விலைக்கு இந்தியாவை எழுதி வைக்கல அப்படின்னா மோடி சர்க்கார்னு ஒண்ணு கிடையாது.
ம்
இவங்க ஸ்மிருதி இரானி ஆகட்டும், மாண்புமிகு மோடி அவர்கள் பேசுவதாகட்டும், இவங்க எல்லாருமே ஒரு பதற்றம் வந்ததை நீங்க பார்க்கலாம். நான் முன்னாடியே ஒரு பேட்டியில சொன்ன கர்மா அப்படின்னு ராகுல் அவர்களை பப்பு பப்புன்னு சொல்லிட்டு இவங்க பப்பு மாதிரி பேசுறாங்க. இப்ப இரானியும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்துட்டாங்க. எல்லாருமே பப்பு மாதிரிதான், பாப்பா மாதிரி தான் பேசுறாங்க. ராகுல் அவர்கள் தெளிவாக பேசியதை கிண்டல் செய்த அவர்கள் இன்று அவர்கள் குழந்தைத்தனமாகவும் மிக மோசமாகவும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரொம்ப அச்சு பிச்சுன்னு பேசி இந்த இன்ஸ்டாவே வெறுப்பு பேச்சு அப்படின்னு சொல்லி அவங்களோட பேச்சை வந்து எடுத்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
இன்ஸ்டா பேஜ்ல இருந்து அவங்க எடுத்திருக்காங்க மோடி அவர்களின் பேச்சை.
ம் ம் இன்ஸ்டால இருந்து மோடியின் வெறுப்பு பேச்சை எடுத்துட்டாங்க மேடம். ஆனால் எலெக்ஷன் கமிஷன் எதுவும் நடவடிக்கை எடுக்கலையே. பதினேழாயிரம் கம்ப்ளைண்ட் போயிருக்கு. எலெக்ஷன் கமிஷன் பார்வையில் அது வெறுப்பு பேச்சு இல்லை, ஹேட் ஸ்பீச் இல்லைன்னு பார்க்குறாங்களோ?
இந்த இந்த தடவை நான் எங்க போனாலும் நான் என்னோட பிரச்சாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஆஹ் இந்த என்னோட விரலை காமிப்பேன். என்னோட விரலை காமிச்சு எனக்கு நான் பெங்களூர்ல ஓட்டு போட்டேன். ஆனா சூரத்லயும் இந்தூர்லயும் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் சொச்சம் பேரு ஓட்டு போடாம சர்வாதிகாரத்துக்கு ஆட்பட்டு இருக்காங்க. இன்னையோட நிலைமை அதான். நீங்க இந்த முறை ஓட்டு போடாட்டி சூரத் இந்தூர் மாடல் தான் இந்தியா ஃபுல்லா நடக்கும். இந்த முறை நீங்க ஓட்டு போட்டாதான் ஜனநாயகத்தை காப்பாத்த முடியும்.
ம் ம்
அதுவும் காங்கிரஸ்க்கு போட்டாதான் காப்பாத்த முடியுங்கிற நிலைமைய மோடி சர்க்கார் நம்மளை கொண்டு வந்துச்சு. அதுதான், வேற வழி இல்லை நமக்கு.
ம் ஸோ அப்படி ஒரு நிலை வருங்கிறீங்க. இப்போ நீங்கள் குஜராத்திலேயே ராகுலுக்கு ஆதரவான அலை, காங்கிரஸுக்கு ஆதரவான அலை இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுகிறீங்க. ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய இடத்துலலாம் மோடி அவர்கள் ரொம்ப வெளிப்படையான ஒரு இந்துத்துவ பேச்சை பேசுகிறாரே. ரொம்ப இஸ்லாமிய மக்கள் குறித்து அவர் பேசுகிறது திருடர்கள், ஊடுருவல்காரர்கள் பறிச்சுக்கிட்டு போயிடுவாங்க, தங்கத்தை பிடுங்கிடுவாங்க இப்படின்னு தொடர்ச்சியாக பேசுகிறாரு. காங்கிரஸ் அதுக்கு பங்குதாரர்கள். ரெண்டு எருமாடு இருந்தால் ஒரு எருமாடு போயிடும் இந்து வீட்டில் இருந்து, தாலி இந்துக்கள் தாலி கட்டியிருந்தால் அதை பிடுங்கிடுவாங்க, கேட்டால் தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருக்காங்கிறாங்க. இவ்வளவு துணிச்சலாக ஒரு ஒரு இந்து ராஷ்டிரா, ஒரு இந்துத்துவா இதோட இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்தி அவர் அந்நிய அந்நியப்படுத்தி அவர் பேசுகிறார்ல. அப்போ இந்து பெல்ட்டில் ஏதோ நம்புகிறாங்கல்ல அவங்க. இப்போ தமிழ்நாட்டில், கேரளாவில், கே கர்நாடகாவில் அவர் பேசலை, குஜராத்தில் தான் அவர் இந்த மாதிரிலாம் பேசுகிறார். எருவு மாடை பிடிக்குவாங்க, பாகிஸ்தான் வந்து ராகுல் வந்தால் மகிழ்ச்சி அடையும், இது எல்லாம் வந்து அவர் பேசுகிறது வட இந்தியாவையும் ஹிந்தி பெல்ட்டு, கவு பெல்ட்டில் தான். அப்போ அவர் அங்கே நம்புறாராங்கிறேன். இந்த பேச்சுங்கிறது வாக்கா மாறும்னு இன்னும் நம்புறாங்களாங்கிறேன்.
இல்ல, தீவிரமா நம்புறாங்க. அது ஓரளவுக்கு அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுறதுனால தான் பேசுறாங்க. அவங்க முஸ்லிம் வெறுப்பு அப்படிங்கிற சிறுபான்மை வெறுப்பு அப்படிங்கிறது. ஆனா இந்த வெறுப்பு பிரச்சாரத்தினால் விஸ்வகுரு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து அவங்க மூணு விஷயத்த வந்து எடுக்கிறாங்க. மோடி ஏன் வேணும் அப்படின்னா, தேசம், எங்களுக்கு தேசம் முக்கியம், அதனால மோடி வேணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து வளர்ச்சி, வளர்ச்சி வேணும், அதனால மோடி வேணும் அப்படிங்கிறாங்க. சோ இந்த தேசம், ஆஹ் வளர்ச்சி, பக்தி, மூணாவது பக்தி. அதாவது தேசம், பக்தி, இது வளர்ச்சி. இந்த வளர்ச்சி இப்ப அடிபட்டு போயிடுச்சு. வளர்ச்சி அவங்க பத்து வருஷம் ஒண்ணும் பண்ணலன்னு. அப்ப தேசத்தையும் பக்தியும் மட்டும்தான் அவங்க மூலமா வைக்கணும். இப்ப முஸ்லீம் அப்படிங்கிறவங்க பாகிஸ்தான் கூட இப்ப பேசியிருக்கலாம். பாகிஸ்தான் நம்மளுக்கு எதிரி, காங்கிரஸ் வந்து பாகிஸ்தான் தான் வந்து ராகுல் காந்தி வந்து பிரதமர் ஆக்க முடியுது அப்படின்லாம் பேசுறாரு. அப்படின்னா தேச நலனுக்காக மோடி மட்டும்தான் பாதுகாப்பாரு. அடுத்து நம்ம பக்தி, ஏன்னா இந்துக்களை வந்து மோடி மட்டும்தான் காப்பாத்துவாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த திருப்பி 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 மக்களினோட தலையில பண்றாங்க. ஈவன் இங்க கர்நாடகால ஒரு இடத்துல சொல்றேன், எழுபது பர்சன்ட் வந்து இங்க கர்நாடகால இடஒதுக்கீடு, அப்படி கர்நாடகா பர்சன்ட் இடஒதுக்கீடு, அஹ் காங்கிரஸ் வந்து ரொம்ப மோசம், நம்மளுக்கு வந்து மெரிட்ல வந்து எல்லா சீட்டையும் புடுங்கிடுச்சு அப்படிங்கிற அளவுக்கு மைக்ரோ லெவல்ல எல்லாம் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த தேசத்தையும் பக்தியும் எடுத்துட்டா ஒன்னும் இல்ல தங்களுக்கு அப்படிங்கிறப்ப இந்த ரெண்டை மட்டும் எடுக்கிறாங்க. அந்த தேசத்தையும் பக்தியும் வச்சுட்டு ரொம்ப நாள் ஆட முடியல. அதனால பொய்யான விஷயங்களை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த தேசம் பக்திங்கிறது வந்து எந்த விதத்துல எதை வந்து எடுபடும்னு அவருக்கு தெரியல. அதனால மாடுங்கிறது, ஆடுங்கிறது, ரெண்டு ஆடு இருக்குங்கிறது, ஒரு ஆடை தூக்கிப்பாங்கிறது, ரெண்டு வீல் இருக்கு இப்போ இதுல பைக்ல ஒரு வீல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காமெடிகள் வந்து நல்ல பொழுதுபோக்கான எலெக்ஷன் விஷயமா இருக்கு. ஆனா தீவிரமா எலெக்ஷன் கமிஷன்ல நம்ம வந்து நடவடிக்கை எடுக்காம இந்த எலெக்ஷனும் சந்தேகக்குறி ஆயிடும். அதனால தீவிரமா நம்ம ஓட்டு போடுறதையும் நம்ம எலெக்ஷனுக்கு எதிராக மோடி சர்க்கார் அப்படின்னு ஒண்ணு இல்ல, இது இந்திய சர்க்காருங்கிறதுலயே நம்ம போக்கஸ் இல்லாட்டி நம்மளும் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இதுல விவாதிக்கிறதுல வந்து நேரத்தை செலவழிப்போம். இன்னைக்கு மே மூன்று மணிப்பூர் விஷயத்தை நம்ம விவாதிக்கணும். அதை தவிர பிரஜ்வல் ரேவண்ணா விஷயத்தை பெண்கள் விவாதிக்கணும். மாஸ் ரேப் ரெண்டாயிரம் வீடியோ அப்படிங்கிறது ஒரு மாஸ் ரேப். இது அவரை எம்பி ஆக்கி வச்சிருக்காங்க, பிரிஜுபூஷன் பையனை வச்சிருக்காங்க. இதை நம்ம விவாதிக்காம ரெண்டு எருமை அந்த ஒரு எருமை அப்படிங்கிற அந்த காமெடிக்குள்ள போறோம். அது மடை திருப்பும் அரசியலா தான் நான் பாக்குறேன்.
வட இந்தியா ரேபரலி ஏன் ராகுல் அமைதியை விட்டு சென்றிருக்கிறார்? ஸ்மிருதி இராணி கூறிய குற்றச்சாட்டுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? கவுபெல்ட்டில் நிலவரம் மாறுகிறதா? இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிறத ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வராக, களத்தில் இருப்பவராக, தொகுதி வாரியாக பிரச்சார களத்தில் இருப்பவராக நிலை என்ன அப்படிங்கிறத கருத்தியல் ரீதியாகவும் கள நிலவரத்தையும் கலந்து ரொம்ப விரிவாக மக்களுக்கு எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.